கௌதம் மதுமிதா சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. ராகுல் வந்து வராங்க. அண்ணா எப்படிண்ணா இருக்கேங்கிற மாதிரி ராகுல் வந்து கேட்டுட்டு இருக்காங்க நம்ம கௌதம் கிட்ட. அதெல்லாம் இருக்கட்டும்டா, நீ எங்கடா படித்த? பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட படிப்பெல்லாம் ஏகப்பட்டதெல்லாம் வெளிநாட்டில் படிச்சிருக்க, அதெல்லாம் வந்து பார்க்குறத விட்டுட்டு சும்மா கேஷுவலாக வந்து உட்காந்துக்கிட்டு இருக்க. ஆனால் என்னென்ன பண்ணணும்? கம்பெனியில் மிகப்பெரிய பொறுப்பை வந்து தரேன், நீ வந்து நிர்வாகத்தை கவனிச்சிக்க, எனக்கும் கொஞ்சம் தலைவலி இல்லாமல் இருக்கும்ல அப்படின்னு சொன்னோன்னே, நண்பா சூப்பர் ஐடியா நண்பா, இவனுக்கு ஒரு பொறுப்பை கொடுத்தா பக்காவாக இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சந்தோஷ் வந்து சொல்கிறாங்க. ஒரு பக்கம் அண்ணன் எனக்கு இதெல்லாம் வந்து அபிப்பிராயமே இல்லைண்ணே, அதுக்குள்ளே வந்து பிஸ்னஸ்லாம் வந்து என்னெல்லாம் பார்த்துக்க சொல்லாத அப்படின்னு சொல்லும்போது, டேய் உனக்கு என்னடா வயசாகுது, அதுக்குள்ளே பார்த்துக்க முடியாதுன்னு சொன்னேன்னா இந்த மாதிரி பொறுப்பெல்லாம் வேறு யார் பார்த்துக்கிறது, உன் வேலையை நீ தான் பண்ணி ஆகணும், நாளைக்கே வந்து வந்துடுற. என்னது நாளைக்கே வா அண்ணா, நான் ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டத்தில் இருந்தேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து மதுமிதா கிட்ட வந்து கஞ்சாடையாக வந்து பேசுகிறாங்க. தயவு செஞ்சு வந்து பெர்மிஷன் வாங்கி கொடுங்க, என்னாலலாம் பிஸ்னஸ்லாம் பார்த்துக்க முடியாதுங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லும்போது, சரி நான் பார்த்துக்கிறேன், நீ மாட்டு பேச்ச ஆரம்பிங்கிற மாதிரி மதுமிதா வந்து பேசுகிறாங்க. அண்ணா நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து பிஸ்னஸ் வந்து பண்ணணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல ராகுல். உடனே எனது ஃப்ரெண்ட்ஸ் கூடயா, ஏற்கனவே வந்து பிஸ்னஸ் வந்து எங்கெங்கே என்னென்ன இருக்குன்னே தெரியாத அளவுக்கு ஏகப்பட்ட பிஸ்னஸ்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம், அது இல்லாமல் நீ எதுக்குடா வந்து புதுசாக வந்து ஆரம்பிக்கிற அப்படின்னு சொல்லும்போது, அண்ணி நான் ஆரம்பிச்சிட்டேன், நீங்கள் முடிச்சு வைங்கிற மாதிரி ராகுல் வந்து பேசுகிறாங்க. உடனே அவர் தான் சொல்கிறாருல, ஒரு வருஷத்தில் வந்து செட் ஆகலைன்னா நான் வந்துடுறேன் அப்படின்னு ராகுல் வந்து சொன்னோன்னே, சரி அப்படின்னு ஏதோ யதார்த்தமாக வந்து மதுமிதா வந்து சொல்லிடுறாங்க. ஏங்க நீங்கள் சரின்னு சொல்லிட்டீங்கல்ல, நான் எப்போ சரின்னு சொன்னேன், அதோ இப்போ சொன்னீங்கல்ல, அதனால தான் உங்கள் அண்ணன் பர்மிஷன் கொடுத்துட்டாங்க, ஒரு வருஷத்தில் வந்து நீ வந்து பிஸ்னஸ்லாம் செட் ஆகலைன்னா இந்த பக்கம் வந்துடணும், அப்பாடா thanks அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு குடு குடுன்னு ராகுல் மட்டும் ஓடி போகிறாங்க அந்த இடத்த விட்டு. என்னங்க கொழுந்தனாருக்கு வந்து ஓவராக வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சந்தோஷம் நம்ம கௌதமும் கேட்குறாங்க. சின்ன பையங்க இருக்கட்டுங்க, உங்களை மாதிரியே வந்து பிஸ்னஸ்லாம் வந்து அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்க முடியுமா? நூற்றுக்கணக்கில் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க, இல்லைன்னு சொல்லலை, அதுக்குன்னு ஒரு வருஷம் தானே கண்ண மூடி திறக்கிறதுக்குள்ளே ஓடி போயிடுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து மதுமிதா வந்து சொல்கிறாங்க. சரிங்கிற மாதிரி பேசும்போது சந்தோஷ் உங்களுக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, இங்கே வாப்பா அப்படின்னு சொன்னோன்னே வந்து செஃப் வந்து ஒரு பை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. மதுமிதா கிட்ட கொடுக்குறாங்க. இது நான் வந்து கௌதம்காக ரெடி பண்ணது, இதை தான் இவர் சாப்பிட்ணும், அவ்வளோதானே, ஏற்கனவே வந்து ஏகப்பட்ட டிஷ் வந்து சாப்பிட்ணும், சரி டைம் பாஸுக்கு இதை சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது சந்தோஷ் ஒரு முக்கியமான குறிப்பு, இவர் இது மட்டும்தான் சாப்பிட்ணும், வேறு எதுவுமே சாப்பிடக்கூடாது. என்னது இது மட்டுமா சிஸ்டர், வெயிட் ரொம்ப கம்மியாக இருக்குது, அதானே என்னாலலாம் முடியாதுங்க, குறிப்பாக வந்து ஸ்நாக்ஸு பக்கோடா சிப்ஸுன்னு எதுவுமே திங்கக்கூடாது இன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக அப்படின்னு சொல்லும்போது, ஏங்க எனக்கெலாம் இப்படியெல்லாம் ஒரு கட்டுப்பாடு வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நம்ம கௌதம் வந்து கேட்குறாங்க. சிஸ்டர் எதை வேணான்னு கட்டுப்படுத்திடலாம், ஆனால் சாப்பாடு விஷயத்தை மட்டும் யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, அதனால தான் இந்த முக்கியமான பொறுப்பை வந்து உங்ககிட்ட வந்து சொல்கிறேன், அவர் ஏதாவது சாப்பிட போனார்னா கூட பார்க்கக்கூடாது, அதை வந்து எடுத்துடணும். சரி சிஸ்டர் இன்றைக்கி ஒரு பிரச்சனை இருக்குது சந்தோஷ் மட்டும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க காமெடியாக. ஒரு பக்கம் வந்து கேஷுவலாக வந்து ஏங்க இது மாதிரிலாம் பண்ணுறீங்க, சாப்பாடு விஷயத்தில் மட்டும் நான் யார் சொன்னாலும் கேட்க மாட்டேங்க அப்படின்னு சொல்லும்போது நேற்று என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கே தெரியும் இல்லை? ஆமாம் இல்லை, சரி ஓகே, இன்றைக்கி ஒரு நாள் தானே. என்னங்க பாக்ஸில் வந்து வெயிட்டே இல்லாமல் இருக்குது, இதை தவிர எதுவும் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னோன்னா அப்படியே வந்து கேஷுவலாக வந்து வெளியில் வந்து போகிறாங்க. டாட்டா காட்டுறாங்க நம்ம மதுமிதா. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதே மாதிரி வந்து டாட்டா வந்து காட்டிட்டு காரை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க நம்ம சந்தோஷ். திருப்பி வந்து பார்த்துக்கிட்டு டாட்டா காட்டிக்கிட்டே இருக்காங்க. திருப்பி வந்து சந்தோஷ் வந்து கார்லேருந்து கீழே இறங்கி வந்து அப்படியே வந்து சந்தோஷம் வந்து கூப்பிட்றாங்க. டேய் போதும்டா டாட்டா கட்டினது, உள்ளே வந்து உட்கார்றா அப்படின்னு சொன்னோன்னே காரில் கூட்டிகிட்டு வந்து உட்கார வைக்கிறாங்க நம்ம கௌதம. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். திருப்பியும் டாட்டா காட்டிக்கிட்டே இருக்காங்க. என்னம்மா நான் தான் எப்போதும் வந்து புருஷனை வந்து வழி அனுப்பிச்சு வைக்க சொல்லுவேன், ஆனால் நீயே இதெல்லாம் செய்கிற, எனக்கு ரொம்ப ஹாப்பியாகவும் சந்தோஷமாக இருக்குது, நாளுக்கு நாள் உங்கள் ஒத்துமை வந்து அதிகமாகிட்டே போகுதே அப்படின்னு சொல்லி சிரிச்சோன்னு வந்து க்யூட்டாக அழகாக வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மதுமிதாவும் பாட்டியும் அப்படியே குடுக்குடுன்னு வெக்கப்பட்டுட்டு உள்ளே வந்து ஓடுறாங்க. காரில் வந்து ரெண்டு பேரும் ஒத்துமையாக வந்து போயிட்டே இருக்காங்க. டேய் சிஸ்டர் வந்து உனக்காக எப்படியெல்லாம் பார்த்து பார்த்து செய்கிறாங்க. ஆமாம், இந்த உப்பு சப்பு இல்லாத தயிர் சாதத்தை வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் உனக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்கா? இதில் வேற நான் என்ன சாப்பிடணும் சாப்பிடக்கூடாதுன்னு வேற நீ கண்காணிக்க போறியா இன்றைக்கி ஃபுல்லாக? ஏய் உனக்கு முடியலன்னு தானே இது மாதிரிலாம் சிஸ்டர் வந்து சமைச்சு உனக்கு அக்கறையாக வந்து கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீ சிஸ்டரை பற்றி எதுவும் இது மட்டும்லாம் பேசலாமா? தப்புடா, உனக்காக பார்த்து பார்த்து செய்கிறாங்க. இதுவே உன் தங்கச்சி அபர்ணாவை நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன்ல, எனக்கு இது மாதிரி பிரச்சனைன்னு வச்சுக்கியே, அவன் அன்றைக்கி தான் வந்து வாய்க்கு ருசியாக வந்து சூப்பராக வந்து சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டே இருப்பான், என்னை வெறுப்பேற்றிக்கிட்டே இருப்பாள். ஆனால் சிஸ்டர் பற்றியா உன் அக்கறைக்காக வந்து என்னென்னமோ செஞ்சு தயிர் சாதம் மட்டும்தான் சாப்பிட்ணும், அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஆஃபீஸில் வந்து இதை தான் சாப்பிட்ணுங்கிற மாதிரி சொல்கிறான்ல, இதெல்லாம் மிகப்பெரிய விஷயம்ப்பா. உனக்காக அவங்க ஏகப்பட்ட விஷயம்லாம் வந்து யோசிக்கிறாங்க. இது எல்லாம் உனக்கு தெரியுதா கௌதம்? ஆமாம், எனக்காக நல்லாவே யோசிக்கிறாங்க. பதிலுக்கு நீ என்ன செஞ்சுருக்க அவங்களுக்கு அப்படின்னு சொல்லும்போது தான் சின்னதாக யோசிச்சு பார்க்குறாங்க. ஃப்ளாஷ்பேக்கில் இளநீ கடையில் கௌதமும் நம்ம மதுமிதாவும் இளநீ குடிக்கிறாங்க. அவங்கக்கிட்ட கொடுக்கறது கையில் காசு இல்லை, செல்ஃபோனும் இல்லை போல இருக்குது. உடனே வந்து ஜீவாவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க அந்த இடத்துல. ஜீவா எனக்கு அவ அவசரமாக வந்து எனக்கு ஒரு ஐநூறுரூவா பணம் வந்து தேவைப்படுதுப்பா, அனுப்பிச்சி வைப்பா அப்படின்னு சொன்னோன்னே ஜீவா வந்து எனக்கா எதுவும் பிரச்சனையா? இல்லைடா, நானும் உங்கள் மாமாவும் வந்து சாப்பிட்றதுக்காக வந்திருக்கோம், நான் வந்து இளநிக்கு பணம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன், இப்போ வந்து கையில் காசு இல்லைன்னா என்ன ஆகும், அதுக்காக தான் கேட்குறேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து மதுமிதா வந்து அவங்க தம்பிக்கிட்ட ஐநூறுரூவா பணத்தை வந்து கேட்டதெல்லாம் ஞாபகம் பார்த்துக்கிட்டே இருக்காரு காரில் வரப்போ நம்ம கௌதம். அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அப்போனா மதுமிதாவுக்கு பணம் இல்லாமல் இருக்கிறது நான் யோசிக்காமே இல்லையே, மாயாவுக்கு எத்தனை கோடி வேணான்னு செலவு பண்ணுறதுக்கு கார்டெல்லாம் கொடுத்துருக்கேன், ஆனால் மதுமிதாவுக்கு வந்து எதுவுமே நான் செய்யலையே. என் ஒய்ஃபுக்கு என்கிட்ட இருக்கிற சொத்தெல்லாம் பார்த்தா அவங்க மாதத்துக்கே வந்து கோடி கணக்கில் கூட செலவு பண்ணலாம், எனக்கு பிரச்சனையே இல்லை. ஆனால் அவங்களுக்குன்னு நான் இது வரைக்கும் ஒரு பத்தாயிரம் ஒரு லட்சம் கூட கொடுத்தது இல்லையே. முதல்ல அவங்களுக்கான பண தேவையை வந்து நான் நிறைவேற்றி வைக்கணுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல கௌதம். டேய் நீ ஏதாவது ஒரு ஐடியா குடுறா, மொட்டையாக சொன்னால் எப்படி? நல்ல வேளை ஐடியா வந்து கேட்டுட்டல, நானே உனக்கு ஒரு சூப்பரான ஐடியா தரேன். சாயங்காலம் வீட்டுக்கு போகும்போது மல்லிகைப்பூவும் அல்வாவும் வாங்கிட்டு போங்கிற மாதிரி நம்ம சந்தோஷ் வந்து ஐடியா வந்து கொடுக்குறாங்க. சூப்பர் ஐடியாடா, வேறு லெவல் போ. இன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக வந்து நான் எதுவுமே சாப்பிடாம இருந்ததுக்கு மல்லிகைப்பூவை அவங்ககிட்ட கொடுத்துருவேன், அல்வா ஒரு கிலோ அல்வா வாங்கி நான் நைட்டு ஃபுல்லாக வச்சு சாப்பிடுவேங்கிற மாதிரி சொல்லி காமெடியாக வந்து பேசுகிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து கடுப்பாயிட்டாங்க நம்ம சந்தோஷ்.
சரிடா நீ ஒரு ஃபுல் ஃபார்மில் தான் இருக்க, நைட்டு வச்சு சேர்த்து சாப்பிட போறியா, சரி சரி உன்கிட்ட போய் இதெல்லாம் சொன்னேன் பாரு அப்படின்னு சொல்லி சந்தோஷ் வந்து காமெடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து கௌதம் ஆஃபீஸ்லேருந்து ஒருத்தவங்க வந்து வராங்க. என்னது கௌதம் ஆஃபீஸ்லேருந்து இவர் வந்திருக்காரு, இவர் ஏதோ பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் தானே இவரை ஹேண்டில் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது உங்ககிட்ட வந்து கையெழுத்தெல்லாம் வாங்கிட்டு வர சொன்னார் மிஸ்டர் கௌதம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து மேனேஜர் வந்து சொல்கிறாங்க. என்னது அப்படின்னு சொல்லி சகுந்தலா வந்து கேட்குறாங்க. சகுந்தலா இப்போ தான் வெளிநாட்டிலேருந்து வந்திருக்காங்க போல இருக்கு. அப்பன்னு பார்த்தா அகிலாண்டேஸ்வரி வந்து கேட்குறாங்க, என்னம்மா ஆச்சு, நீ எதுவும் விஷயத்துலையும் வந்து கண்டுக்காமல் நீ மாட்டுக்கும் போனேன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, சும்மா நான் வந்தேன், எங்கள் பிரச்சனையாயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஏதோ சமாளிச்சிட்டு இருக்காங்க சகுந்தலா. அப்போனா போன இடத்துல வந்து ஏதோ ஒரு ஆப்பு வச்சுருக்காங்க, ஆமா அத்தை அது மாதிரி தான் அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து சிரித்து பேசிகிட்டு இருக்கிறப்ப சொத்தெல்லாம் வந்து அவங்க பேரில் வந்து எழுதுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இனிமேட்டு வந்து முக்கால்வாசி சொத்தெல்லாம் வந்து வாங்குறதா இருந்தாலும் சரி, பணத்தை பேங்க்லேருந்து எடுக்கணுன்னாலும் மதுமிதா கையெழுத்தும் கௌதம் கையெழுத்தும் போட்டால் மட்டும்தான் எடுக்க முடியுங்கிற அளவுக்கு மதுமிதாக்கு மிகப்பெரிய வந்து ஒரு பொறுப்பு வந்து கொடுக்குறாங்க. இதை பார்த்தோன்னு வந்து ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. அந்த இடத்துல சகுந்தலா சம கடுப்பில் வந்து உள்ளே போகிறாங்க. உங்கள் அண்ணன்கிட்ட வந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க சகுந்தலா. இப்படியே போயிட்டே இருந்துச்சுன்னா எதுவுமே பண்ண முடியாது ஜக்கு, பார்த்துக்கங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படி கேஷுவலாக வந்து பரவாயில்லையே கௌதம் உனக்கா பார்த்து பார்த்து எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்கான், ஓகே ஓகேங்கிற மாதிரி சொல்கிறாங்க அகிலாண்டேஸ்வரியா பாட்டி அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து சகுந்தலா வந்து பரவாயில்ல, முன்னாடி எதிரும் புதிருமா இருந்தீங்க, நீ ஒரு பக்கம் இருந்தானா அவன் ஒரு பக்கம் இருந்தான், ரெண்டு பேரும் ஒத்துமையாக ராசி ஆகிட்டு வரீங்க, வாழ்த்துக்கள்மா அப்படின்னு சொல்லி சகுந்தலா வந்து உள்ளே வந்து சம கடுப்பில் இருந்தாலும் வெளியில் வந்து காட்டிக்காமல் சிரித்து பேசி அனுப்பிச்சி வைக்கிறாங்க. முதல்ல வந்து அபிஷேகம் வந்து கம்பெனிக்கு வந்து அனுப்பிச்சி வைக்கணும், இதுக்கு நான் கண்டிப்பாக வந்து கௌதம் கிட்டே இன்றைக்கி சாயங்காலம் வந்து பேசுவேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து அபிஷேக் வந்து அபிஷேக் வந்து கிரணுக்கு வந்து ஃபோன் அடித்து இது மாதிரி வேலை இருக்குன்னு சொன்னோன்னா ஓகே அப்படின்னா இந்த வேலையை பார்த்துக்கிட்டே இருந்தால் மதுமிதாவையும் வந்து நான் கைக்குள்ளே போட்டுக்க முடியும், ஓகே ஸ்ருதிக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கிரண் எப்போதும் போல கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பாடா கூடிய சீக்கிரம் நமக்கும் வேலை கிடைக்க போகுது, அப்போனா இவனை வச்சு ஆட்டத்தை ஆரம்பிக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் அபிஷேக் வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. சாயங்காலம் வந்து வீட்டுக்கு வரலான்னு இருக்கிறப்ப நம்ம சகுந்தலா வந்து நிப்பாட்டுறாங்க ஹீரோ கௌதம. என்னம்மா எதுவும் பிரச்சனையா? ஆமாம்ப்பா அப்படின்னு சொல்லி நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், அபிஷேக்கை பற்றி தானே பேசணும்னு சொன்னோன்னா பழசெல்லாம் ஞாபகப்படுத்தி பார்த்துட்டு இருக்காங்க நம்ம கௌதம். அந்த இடத்துல வெயிட் பண்ணி பார்ப்போம்.